எஸ்.
ஜி, இந்த தொட்டதெல்லாம் பொண்ணாகிறது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே ஜி, அத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க ஜி.
Welcome welcome. பிரபஞ்ச உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் எனது பணிவான வணக்கம். நான் PAGUTHAR. இந்த தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலரை தூக்கி
ஓகே.
ப்ரௌடா பெருமையா நீங்க டிக்ளேர் பண்ணணும். என்ன தெரியுங்களா?
ம்.
I am enlightened. நான் முழுமையானவன், முழுமை பெற்றவன். நான் முழுமையானவன், முழுமை பெற்றவன் அப்படின்னு நீங்களாம் காலரை தூக்கி பெருமையா டிக்ளரேஷன் அறிவிக்கணும்.
ஓகே.
I am a enlightened person, I am a complete man. ஏன் அப்படின்னா, நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணாயிட்டு, நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணாயிட்டு.
ஓகே.
எப்படிங்க பொண்ணாகுது? நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு காட்சியை பாக்குறீங்க, அங்க ஒரு பொண்ணு கிடைக்குது, அங்க ஒரு பொண்ணு கிடைக்குது. பொண்ணுன்னா என்னங்க? கோல்டு.
கோல்டு.
தொட்டதெல்லாம் வெற்றி. அங்க ஒரு வெற்றி கிடைக்குது. யாருக்கு இது கிடைக்கும்? ஒருத்தரும் கிடைக்காது, ஒரு பொண்ணுக்கு கிடைக்காது. யார் ஒருத்தர் பூரணத்துவம் பெற்றிருக்கானோ அவனுக்கு தான் அது. எவன் ஒருத்தன் மனித உருவில் வடிவில் இன்னைக்கு நடமாடுறாரோ அந்த உணர்வாளருக்கு தான் கிடைக்கும். ஏன்னா காட்சி தெரியுது. கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணலாம். இதை யாருங்க பாக்குறா? கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. கண்ணு பாக்குதா அல்லது யார் பாக்குறா? கண்ணு காட்டுது, கண்ணு காட்சியை உள் வாங்குது. யாரு பாக்குறா? இந்த தெரியுது இல்ல தெரியுது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எதுங்க? அது என்னங்க தெரியுதுதான் தெரியுதுங்க, அது எங்கெங்க நடக்குது? எனக்கு எங்க நடக்குது அது எனக்கு சொல்லுங்க.
கரெக்ட்.
தெரியல. ஆனா எங்க ஏதாவது நடக்கணும்ல ஒரு இடத்துல, அது எங்கெங்க நடக்குது? நல்லா கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு எனக்கு சொல்லுங்க. காது கேக்குதுல, அது எங்க நடக்குது? அறிவியல் சொல்லுது கண்கள் மூலம், காதுகள் மூலம், எல்லாம் சரிங்க.
ம்.
அது நடக்கிற இடம் இருக்குல்ல, அதை எனக்கு சொல்லுங்க.
ம்.
எந்த இடத்துலங்க அது நடக்குது?
அதாவது கண்ணு ஒரு டிவைஸ், ஒரு காட்சியை பார்க்கணும். பார்க்கும் பொழுதே காட்டும் பொழுதே கவனம்ங்கிற ஒரு விஷயம் அதுக்குள்ள, சாரி, அதுக்குள்ள இருக்கிறாங்க. சரி, இது ஒரு இடத்துல உனக்கு உணர்த்தப்படுது, ஒரு இடத்துல உணர்த்தப்படுது. கூர்ந்து கவனிங்க. தெரியுது, தெரியுது அப்படின்னா எங்க தெரியுது, எதன் மூலம் தெரியுதுன்னு தெரியுது, கண்களின் மூலம் தெரியுது. யாரு பாக்குறா? நீங்க பாக்குறீங்க தெரியுது. எப்படி பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க, எங்க தெரியுது, எப்படி பாக்குறீங்க? ஆமா, எங்க தெரியுது, எப்படி நான் பாக்குறேன்? அட, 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 என்னடா ஒரு பெரிய மிராக்கிள். நல்ல ஒரு புரிதல் வருது, நல்ல ஒரு தெளிதல் வருது, நல்ல ஒரு டெசிஷன் மேக்கிங் பவர் வருது. இதெல்லாம் என்னங்க அது மீனிங்கு? அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக் பாருங்க, 300 கோடி ஆண்டுகளுக்கு பின்னாடி போய் பாருங்க.
ஓகே.
ஒரு செல் உயிரி, ஒரு செல் உயிரி பிரபஞ்ச தற்செயல் நிகழ்வால, பிரபஞ்சத்தோட சமகால தற்செயல் நிகழ்வால ஒரு உயிர் உருவாகுது. இந்த உயிரை அங்க வச்சுக்கோங்க, உங்களை இங்க வச்சுக்கோங்க. ஒரு 300 கோடி வருடங்கள் ஆச்சுங்க ஒரு என்லைட்டன் பர்சனை இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு. இப்படி சிவிலைசேஷனை, இப்படி ஒரு உணர்வு ரீதியான அணுகுமுறைக்கு சொந்தக்காரனும், இப்படி ஒரு பொக்கிஷத்தை உருவாக்க இத்தனை கோடி வருடங்கள் அது எடுத்திருக்கு.
ஓகே.
யாரெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும், தொட்டதெல்லாம் பொண்ணு, தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிறத உணர முடியும்னா முழுமையா உங்களை மறைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சில என்ன சொல்லுவாங்க டேட்டாக்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் என்லைட்டன், அவன் ஒவ்வொரு கண பொழுதும் புலன்களால தொடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பொண்ணாகிட்டு இருக்குது. பொண்ணுக்கு பொண்ணு என்னங்க பொண்ணு, அதுக்கு மேல ஏதாவது வேல்யூ இருந்தா அதுக்கு சமம், சமம், சமம்.
ஆமாம். Correct, correct.
கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. என்னங்க இது? காது கேக்குது, எப்படிங்க கேக்குது, எங்கெங்க கேக்குது, எதன் மூலம் கேக்குது, அது தெரியும். காதுங்கிறது மூலம் கேக்குது, ஏன்னா காதை வச்சு அடைச்சா கேட்காது. எங்க கேக்குது, யாரு கேக்குறா, யாரு கேக்குறா, எங்க கேக்குறாங்கிறப்ப நீங்க ஒரு சேம் ஒரு தன்மை இருக்கு அந்த இடத்துல.
Yes. கரெக்ட்.
இது எந்த மோடுல வடிவமைக்கப்பட்டிருக்குது?
என்ன மோடு அது? மோட் ஆஃப், அந்த மோட் ஆஃப் விஷயங்கள்ல நம்ம அல்டிமேட் கம்ப்ளீட்னஸ், எக்ஸிஸ்டன்ஸ் எல்லா பயிற்சியும் சொல்லியிருக்கோம். அது என்ன தன்மை அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கோம். பட் இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒரு யோசனை பண்ணு. இப்ப நான் இங்க உட்கார்ந்து இருக்கேன், நான் கேட்டா வந்து உட்கார்ந்துருக்கேன்.
கரெக்ட்.
என்ன ஒரு பரிணாமம், என்ன ஒரு மகத்துவம்! ஒருத்தரை தொட்டதெல்லாம் பொன்னாக்குற மாதிரி ஒரு படைப்பை நான் படைக்கணும், அந்த படைப்பு இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிரபஞ்ச தற்செயல் நிகழ்வான அந்த ஆரம்ப புள்ளியிலிருந்து இத்தனை கோடி வருடங்களுக்கு பிறகு அவங்கள எல்லாரையுமே என்லைட்டனா தான் படைச்சிருக்காங்க. எல்லாரும் என்லைட்டன் தான். நீங்க காலை தூக்கி விட்டுக்கிட்டு சொல்லலாம், என்லைட்டன் சொல்லலாம். அவ்வளவு விஷயங்கள், அவ்வளவு அவ்வளவு மூலக்கூறுகள் உங்களுக்குள்ள பயணம் செஞ்சு வந்துகிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க. நான் தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படிங்கிறத உங்க 5 புலன்களையும் வச்சு நீங்க எப்ப அந்த அலைவரிசை வரீங்களோ அப்ப நீங்க ஆழமா உணர்வீங்க, ஆழமா அதோட கலப்பீங்க, ஆழமா அதுவாவே மாறுங்க.
கரெக்ட்.
அப்பதான் PAGUTHAR சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இப்ப நம்ம இங்க இருந்துகிட்டு இருக்கிற ஒரு மூமெண்ட். இந்த மூமெண்ட்ல நீங்க உங்களுக்கே தெரியாம பொண்ணதான் தொட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணதான் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு தான் தெரியல,
<laughs>
உங்களுக்கு தான் தெரியல. ஏன்?
ரைட்.
ஏன் உங்களை உருவாக்க 300 கோடி ஆண்டுகள் ஆச்சு பிரபஞ்சத்துக்கு. இது அறிவியல் சொல்லுது, PAGUTHAR சொல்லுது, அறிவியல் சொல்லுது. தோராயமா 300 கோடி வருடங்கள். அப்ப 300 கோடி வருடங்களாக ஒருத்தரை உருவாக்க இந்த பிரபஞ்சம் எடுத்த முயற்சியில இப்ப நீங்க கிடைச்சிருக்கீங்கன்னா உங்க வேல்யூ எவ்வளவு சொல்லுங்க.
ரைட்.
அது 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 தேவையில்லாத படைச்சிருக்குமா? அதுக்கு என்ன வேற வேலை இல்லையா?
கரெக்ட்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப பொண்ணை தான் பாக்குறீங்க, வெற்றியை தான் சந்திக்கிறீங்க. பொண்ணை தான் கேட்கறீங்க, வெற்றியை தான் சந்திக்கிறீங்க. பொண்ணை தான் சுவைக்கிறீங்க, வெற்றியை தான் சந்திக்கிறீங்க. எல்லா இடத்துலயும் அதான் நடக்குது. எல்லா இடத்துலயும் நடக்குது. என்ன, உங்க பெர்செப்ஷன் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. ஒரு சில டேட்டா அழுத்தங்களால உங்க பெர்செப்ஷன், கண்ணோட்டம் கொஞ்சம் சிதைக்கப்பட்டிருக்குது.
கரெக்ட்.
அதை எப்படி வேணாலும் சரி பண்ணலாம், சுதாரிச்சுக்கிட்டீங்கன்னா. எனவே நீங்களும் அந்த காலை தூக்கி I am enlightened அப்படிங்கிறத பெருமையா உரக்க சொல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.